என் பெயர் வந்து கலைச்செல்வி. நிராஸ்க்கு வந்து எதுக்காக வந்தேன்னா, ஃபஸ்ட்டு irregularperiods மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு 3 இயர்ஸ் பக்கம் வந்து குழந்தை இல்லை. என்ன குழந்தை ரீசன் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தோம். அப்போ ட்ரீட்மெண்ட்டில் வந்து பார்த்தா தான் தெரிஞ்சு இங்கே வந்து நீர் கட்டி இருக்குது, அதை வந்து சரி பண்ணாதான் வந்து குழந்தை பிறக்க ஒரு சான்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. வீக்லி வீக்லிஸ் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அது வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆச்சு. ரெகுலர் ஆகி ஒரு 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு கன்சீவ் ஆயிடுச்சு. பொன் குழந்தை பிறந்திருக்காங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 கால் முட்டியும் வந்து டச் ஆகி கீழே அந்த 10 காலில் இருக்கிற 10 விரல பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் நார்மலாக இல்லாமல் ஒரு மாதிரி இருந்தாங்க அவங்க. திரும்பி இங்கே நிராஸ் வந்து மசாஜ் அதில் போய் அவங்களுக்கு வந்து எடுத்து ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ஒரு 1 இயர் பக்கமாக அவங்களுக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட்டு. வீக்லி வரப்போ ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் அவங்களுக்கு ஏற்படுச்சு. கரெக்டாக நின்றா, கரெக்டாக ஃபஸ்ட்டு நின்றதே எங்களுக்கு பெரிய விஷயம். காலைல ஊனி நின்றா போதும், காலையில் வந்து ஓடுவாளா அப்படின்னு கூட எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. இப்போ வந்து நல்லா நடக்கிறாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லி நான் ஒத்த வார்த்தையில் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு லைஃப்பில் thanks தான் அவங்களுக்கு.